சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. உலக புகழ்பெற்ற இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்துல உருவாகி 2009ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் அவதார். இதனுடைய இரண்டாம் பாகம் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து இரண்டு பாகங்களும் மக்கள் மத்தியில பேராதரவை பெற்று வெற்றி பெற்ற நிலையில மூன்றாம் பாகம் அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் இந்த ஆண்டு வெளிவந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில இந்த படத்தினுடைய வசூல் குறித்து தகவல் வெளிவந்திருக்கு. 3 நாட்களை பாக்ஸ் ஆபீஸ்ல கடந்திருக்கும் அவதார் 3 இது வரைக்கும் உலக அளவுல செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 3090 கோடி இந்த படம் வசூல் பண்ணிருக்கு. இனி வருகிற நாட்கள்ல இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.